Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம குஜராத் ராஜஸ்தானில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மோஹன்தால். நல்ல வாயில் போட்டதுமே கரைஞ்சி போகிற இந்த ஸ்வீட்டை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த ஸ்வீட்டை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கடலை மாவு சேர்த்து அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக 4 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இது கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். ஒரு ஒரு ஸ்வீட்டுக்கும் ஒரு ஒரு பக்குவம் உண்டு. இந்த ஸ்வீட்டுக்கு இதுதான் பக்குவம். இந்த மாதிரி நல்லா கலந்து அந்த மாவில் நெய் நல்லா ஊறி வரணும். இந்த மாதிரி கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே உடனே பண்ணக்கூடாது. 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சுருவோம். நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அந்த பாத்திரத்திலேயே நல்லா ஊறி வரட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம ஒரு அகலமான தட்டில் ஒரு ஜல்லடை வச்சு அப்படியே ஜலிச்சு எடுத்துருவோம். இது நம்ம வழக்கமாக ஜலிக்கிற இந்த கோதுமை மாவு மைதா மாவு மாதிரி ஈஸியாக ஜலிக்க முடியாது. இதை கையிலேயே நம்ம திரித்து திரித்து தான் தேய்ச்சி தேய்ச்சி தான் ஜலிச்சு எடுக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் க்ரீஸியாக இருக்குது, கொஞ்சம் ஈரப்பதமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப பொறுமையாக தான் ஜலிக்கணும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு அடி பிடிக்காத பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 3/4 கப்பு நெய் சேர்த்துட்டு நம்ம ஜலிச்சு வச்சுருக்க அந்த கடலை மாவையும் சேர்த்து கைவிடாமல் அடுப்பை ஸ்லோவில் வச்சு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் இதை நம்ம அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே வரணும். இந்த மோகன்தால்னு பேர் காரணம் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். மோகன்னாக்கா நம்மளோட கிருஷ்ணரை குறிக்குமா. தாலுன்னு சொல்லும்போது அது வந்து கடவுளுக்கு படைக்கிற பிரசாதம் சொல்கிறாங்க. இன்னொன்று தால்னாக்கா அந்த ஒரு சாப்பிட்ற தட்டை கூட குறிக்குமா. அதனால் இந்த மோகன் தால்னாக்கா கடவுளுக்கு படைக்கிற பிரசாதம்னு அர்த்தமாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு நல்லா பொரிஞ்சு நல்லா லூஸாகி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்குது. இந்த டைமில் 1/2 கப்பு பாலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக கட்டிப்படாது. ஏன்னா நம்ம நெய்யில் தான் ஊற வச்சோம். ரெண்டாவது நெய்யில் தான் வதக்கி பொரித்து எடுத்துருப்போம். அதனால் கட்டிப்படாது. இப்போ 200 கிராம் கோவாவை நான் சர்க்கரை இல்லாத கோவாவை மிக்சி ஜாரில் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு.
கோவா கண்டிப்பாக சேர்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். உங்களுக்கு வேண்டிய அளவில் சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த பதத்தில் இருக்குது. நல்லா இந்த மைசூர் பாகு மாதிரி இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு சர்க்கரை பாகு காசி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ்பேனில் 1 கப்பு சர்க்கரை சேர்த்து கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துருவோம். அவ்வளோதான், பாகு பதம் வந்தாச்சு. எந்த பதத்தில் இருக்குன்னு பார்த்துருவோம். இதோ பாருங்கள், ஒரு கம்பி பதம் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் 2 ட்ராப்ஸ் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம அந்த கலந்து வச்சுருக்க மிக்சரில் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். கடலை மாவில் நம்ம நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஸ்வீட் பார்த்திங்கனாக்கா உண்மையாகவே ரொம்பவே வித்தியாசமான ஒரு செய்முறை, வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. இப்போ நடுவில் நம்ம அரை கப்பு கண்டென்ஸ்டு மில்கையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா வதக்கி சுருட்டி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், சுருண்டு வந்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கிட்டே வருவோம். நம்ம அதை வதக்க வதக்க பார்த்தீங்கன்னாக்கா அது நல்லா சுருண்டு ஓரங்களில் ஒரு மாதிரி லேயர் மாதிரி அந்த ஒயிட் கலர் மாதிரி வரும். அந்த மாவு நல்லா பொரிஞ்சு இதை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு மாதிரி லேயர் லேயராக வரும். இதுதான் பதம். இப்போ இதை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த அலுமினியம் ட்ரேயில் பட்டர் ஷீட்டை சேர்த்துட்டு இந்த கலவையும் சேர்த்து அப்படியே அந்த ஸ்பேட்டுலா வச்சு அழகாக ஈவனாக ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கும் மேலே இந்த சில்வர் ஷீட்டையும் சேர்த்துக்கலாம். இது உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல. இது ஆன்லைனில் வாங்கினது. இப்போ இதுக்கு மேலே சீவி வச்சுருக்க பிஸ்தாவை சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சு பீஸ் போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே அழகாக பீஸ் போடுவீங்கனாக்கா நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டுக்கோங்க. நான் ஸ்கேல் வச்சு போட்டால் கரெக்டாக வரும்னு ஸ்கேல் வச்சு போட்டிருக்கேன். அவ்வளோதான்.
நம்மளோட குஜராத் rajasthanspecial mohanthal அழகாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்கவும் அவ்வளோ அழகு, சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டு. வாயில் போட்டதுமே இருக்க இடம் தெரியாமல் கரைஞ்சி போகுது. இது நீங்கள் செய்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தந்தீங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த சூப்பரான மோஹன்தாலை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.